அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம டிசம்பர் மாதத்தில் வர்ற மைத்ர முகூர்த்தத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்தெந்த தேதியில் வருது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து இதை நான் சொல்கிறேன். இந்த மைத்ர முகூர்த்தங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கடன் வந்து இந்த மைத்ர முகூர்த்தத்தில் நம்ம வந்து கடன் வந்து செலுத்தினா கடன் தொகையை கொஞ்சமாவது நம்ம வந்து செலுத்திட்டோம்னா சீக்கிரத்தில் நம்ம கடன் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இது வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு முகூர்த்தம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களால் அந்த நான் சொல்கிற தேதியில் வந்து அந்த பணத்தை வந்து நம்ம வந்து ஒரு பேங்க்கில் வாங்கியிருக்கோம் அல்லது நம்ம வந்து ரொம்ப தூர தேசத்துலேருந்து நம்ம அந்த பணத்தை வாங்கியிருக்கோம் ஒருத்தவங்கிட்ட, நம்ம சொந்தக்காரங்கிட்ட அப்படின்னா அதை நம்ம வந்து அந்த நேரத்தில் கொண்டு போய் கொடுக்க முடியாது. அப்பேற்பட்டவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யாருக்கு வந்து கடன் கொடுக்கணும் அப்படின்னு வந்து இப்போ நம்ம சொந்தக்காரவங்க கிட்ட நம்ம வாங்கியிருக்கோம், நம்ம நண்பர்கள்ட்ட வாங்கியிருக்கோம் அப்படின்னா அவங்க பேரை வந்து ஒரு பேப்பரில் எழுதி அதை ஒரு கவரில் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை ஒரு 100 ரூபா மினிமம் ஒரு 100 ரூபாயோ 500 ரூபாயோ எடுத்து அந்த அந்த பேர் கூட சேர்த்து நீங்கள் இந்த நேரத்தில் வந்து அந்த கவரில் வந்து அந்த 500 ரூபாயை நீங்கள் போட்டு 100 ரூபாயை போட்டு வைக்கிறது உங்களுக்கு வந்து உங்களோட கடனை அடைக்கிறதுக்குரிய வாய்ப்பை வந்து நமக்கு வந்து கடவுள் வந்து அமைச்சு கொடுப்பாரு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நமக்கு வந்து நல்ல நாளாக தான் இருக்குது. அதில் வந்து இந்த மைத்ர முகூர்த்தங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேச லக்கணம் அஸ்வினி நட்சத்திரம் வர்ற நாளும் விருச்சிக லக்கணம் அனுச நட்சத்திரம் வர்ற நாளும் தான் வந்து நமக்கு வந்து கடன் அடைக்கக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்தத்தை வந்து நம்ம வந்து குறிக்கிறோம். அந்த தேதியில் அந்த நேரத்தை தான் வந்து நம்ம வந்து குறிக்கிறோம். இதை வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செய்யுங்க. அதாவது நம்ம சொல்கிற அந்த மதிய நேரத்தில் உங்களால் ஆன்லைன்லலாம் இப்போ வந்து நமக்கு வந்து பேங்க்லேயோ மற்ற இதில் வந்து நம்ம கட்டக்கூடிய வசதியெல்லாம் வந்துருச்சு. அந்த நமக்கு வந்து அந்த மதிய நேரத்தில் வரும்போது அந்த மதிய நேரத்தில் வர்றப்ப நீங்கள் டைரெக்டாகவே இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அந்த பேங்க்குரிய வட்டியவோ அல்லது இதை வந்து நீங்கள் வந்து செலுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் செலுத்திடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் எவ்வளோ தொகை கொடுக்க முடியுமோ பேங்க்கோட பேரோ அல்லது நம் வாங்கின நம்ம நண்பர்களோட பேரோ சொந்தக்காரங்கிட்ட யார்கிட்ட நம்ம வந்து வாங்கியிருக்கோமோ அந்த கடன் வாங்கினவங்க பேரை ஒரு பேப்பரில் எழுதி ஒரு கவரில் வந்து வச்சுக்கோங்க. அந்த கவரில் இந்த கரெக்டான டயத்தில் உங்களால் முடிஞ்ச தொகையை எடுத்து வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சீக்கிரத்தில் அந்த கடனை வந்து அடைச்சிருவீங்க. நம்பிக்கையோடு அதை வந்து செய்யுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் வந்து நமக்கு 1ஆம் தேதியே நமக்கு வந்து இந்த மைத்ர முகூர்த்தம் வந்துடுது. டிசம்பர் 1ஆம் தேதி கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விருச்சிக லக்கணம் அனுச நட்சத்திரம் வந்து வருது. அதிகாலை 5:16 முதல் 7:22 வரை இருக்குது. அதற்கு அடுத்து ரெண்டாவது தேதி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை மேச லக்கணம் அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்து மதிய நேரத்தில் வந்து இந்த மைத்ர முகூர்த்தம் வருது. மதியம் வந்து பார்த்திங்கன்னா 2:38 4:20 வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு முறை வந்து நமக்கு மெயினான மைத்ர முகூர்த்தம் வருது. மூணாவது ஆப்ஷனாக ஒரு தேதி வந்து வருது. அது வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் வந்துடுது.
டிசம்பர் மாதம் எண்டு கடைசியில் அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை, மார்கழி மாதம் 13ஆம் தேதி, விருச்சிக லக்கணம், அனுச நட்சத்திரம், அதிகாலை 3:30 5 மணி 35 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த 3 நாட்கள்லேயுமே வந்து நீங்கள் கடன் தொகையை எடுத்து வைக்கிறதும் கடன் தொகையை செலுத்துறதும் வந்து இந்த மைத்திர முகூர்த்தத்தில் நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டோம், நம்ம செலுத்தினோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட கடனை வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம வந்து அடைச்சிடலாம். அந்த பணத்தை வந்து நீங்கள் எடுத்து வைக்கும் போதும் கட்டும் போதும் அதை கட்டுறதுக்கு முன்னாடி இந்த மைத்திர முகூர்த்தம் வர்ற நேரத்தில் நீங்கள் வந்து அந்த பணமெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா அந்த கவரில். அப்போ வந்து நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நம்ம வந்து நவக்கிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானையும் சனி பகவானையும் நம்ம வந்து நினச்சி வேண்டணும். அதாவது செவ்வாய் பகவான் தான் நமக்கு வந்து முழுக்க முழுக்க நமக்கு வந்து கடனுக்கு வந்து இதாக வருவார். அதே மாதிரி சனி பகவானும் நமக்கு வந்து வருவார். அப்போ அந்த சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானையும் நம்ம வந்து நவக்கிரகத்தில் வந்து நினச்சிட்டு நம்ம இந்த இதை வந்து பணத்தை எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு சீக்கிரத்தில் எங்களோட கடன் அடையணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து நவக்கிரகத்தில் வந்து உங்களால் செவ்வாய் பகவானையும் சனி பகவானையும் நீங்கள் வந்து இது பண்ணி நினைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து முருக கடவுளையும் பைரவர், கால பைரவர் அவங்க 2 பேர்த்தையும் நீங்கள் வந்து மனசார நினச்சி நம்ம வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தோட சேர்த்தி முருகன், கால பைரவர் 2 பேரையுமே சேர்த்து அதோடு சேர்த்து நீங்கள் வந்து வேண்டிட்டு அந்த தொகையை நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை அந்த கவருக்குள்ளே போடும்போது மனசார என்னோடய பிரச்சனைகள் எல்லாமே தீரணும், கடன் பிரச்சனைகள் எனக்கு தீரணும், இந்த மைத்திர முகூர்த்தத்தில் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நான் வந்து இதை வந்து நான் வந்து அந்த பணத்தை நான் வந்து சேமிக்கிறேன், எனக்கு கண்டிப்பாக நான் அந்த பணத்தை வந்து செலுத்துகிறேன். நீங்கள் வந்து ஆன்லைனில் கட்டினாலும் சரி, நேரில் போய் கட்டினாலும் சரி, உங்கள் மனசில் அந்த கோரிக்கையை நீங்கள் வந்து வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போகும்போதே நீங்கள் நினச்சிட்டு இந்த தெய்வங்களை நினச்சிட்டு நீங்கள் கூட இந்த பணத்தை கொண்டு போய் நீங்கள் கட்டுங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் உங்களோட கடன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. இது வந்து இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் வச்சுக்காம நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிங்கன்னா உங்களால் அவங்களோட கடன் தொகை தீர்ந்துச்சு அப்படின்னா அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.